துலா ராசி மக்களே, என் சிஷ்ய பெருமக்களே, துலாம் ராசின்றொன்னே எனக்கு சில நேரங்களில் அவர்கள் நியாயம்தான் ஞாபகத்துக்கு வரும். நியாயம் தராசு மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க. சாப்பிட்டா கூட அப்படித்தான், போதும் போதும்ப்பா, இதை கேட்டு சாப்பிட மாட்டாங்க, வயிறை கேட்டு சாப்பிட மாட்டாங்க. எவ்வளவு அமௌண்ட். அப்போ ஒரு பொய் கூட சொல்லுவதற்கு தயங்குபவர்கள், நியாயமானவர்கள். அதே மாதிரி எல்லாரும் இருக்குன்னு நினைப்பாங்க. நடக்குமா? உங்களை மாதிரி எல்லாரும் உத்தமராக இருக்கணும்னா நாடு என்ன ஆகுறது? அரசியல்வாதி யாராவது இருக்க முடியுமா? ஆ? சரி வாங்க, நியாயத்தை குறைச்சிக்குங்க, நேர்மையை குறைச்சிக்குங்க, உண்மையாக இருக்கிறத குறைச்சிக்குங்க. ஆ? நம்ம பாடங்கள்லேயே போட்டிருக்குல்ல, ஒரு நல்லது நடக்கிறதுக்காக ஒரு பொய் சொல்லலாம்டே. அதை கூட சொல்லலைன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஒரு 5 வருஷமாக படாத பாடு, மன உளைச்சல், கௌரவ பழுது, அவமானம். அவமானப்பட்டீங்களா? ஆமாம், சொந்தக்காரனே உங்களை அவமானப்படுத்திருப்பேன். கஷ்டம், பண விரயம், சூறாவளி மாதிரி வீட்டில் இருந்த பணம் நகையெல்லாம் போயிடுச்சு. கல்வியா? கல்வியில் தொய்வு, பரீட்சையா தொய்வு. இப்போ எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறுது. பணமா வீடு தேடி வரும், வேலையா வீடு தேடி வரும். உங்களை வாங்க நம்ம கம்பெனியில் சேர்த்துக்குவோம்னு வீடு தேடியே வந்துடுவாங்க. ஒரு 5 இடத்துல அப்ளிகேஷன் போடுறீங்க, 5ம் தயாராக இருக்கும். கவர்மெண்ட்டுக்கு போடுறீங்க, தயார், ரைட். அப்புறம் வழக்கு, கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்குது, வெற்றி, ரைட். ஒரு கடன், அவரே வருவார், அண்ணே நீங்கள் ஒரு 12 லட்சம் தரணும், 8ஆ போட்டு கொடுத்து முடிச்சு விடுங்க, சந்தோஷம் தானே? எல்லா பக்கமும் வெற்றி, ரைட். சகல வெற்றி துலாம். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வெற்றியாகும், சொத்து சுகங்கள் உருவாகும், கடன் அடைபடையும், வெற்றியோ வெற்றியா. வாங்கயா, பரிகார ஸ்தலங்கள் நமக்கு தேவையில்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தாலும் குலதெய்வத்தையாவது போய் வணங்குங்க, ரொம்ப மிதந்துடாதீங்க, நல்ல நேரம்ண்டு. கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் சாமி, ரைட். கொஞ்சம் மெதுவாக போங்க வண்டியில், எல்லாத்துலேயும் ஆக்சிடென்ட்லாம் இல்லை, சந்தோஷத்தில் வேகமாக போயிடாதீங்கன்னு சொல்ல வந்தேன். ஆக பணவரவு, அந்தஸ்து கௌரவ உயர்வு, வழக்கில் வெற்றி, புதிய பாதை, புதிய பயணம். நல்வாழ்த்துக்கள் துலாம் மக்களே, சிஷ்யர்களே, ஆசிகள்.